Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கில், நம்ம இயற்கை விவசாயத்திற்கு பயன்படுத்தக்கூடிய நுண்ணுயிர்களினுடைய ஸ்ப்ரே எப்படி வந்து ப யூஸ் பண்ணலாம், அதாவது ஒன்றோட ஒன்று சேர்க்கறதுனால என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் வந்து உண்டாகும், ஸோ எப்படி வந்து அதை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்குறோம். எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் நுண்ணுயிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இலை வழியாவோ இல்லை வேர் வழியாவோ கொடுக்குறீங்க அப்படின்னாக்கில், example Trichoderma viride, Pseudomonas, so Paecilomyces, Verticillium lecanii, Beauveria bassiana, இந்த மாதிரி நிறைய நுண்ணுயிர்கள் வந்து இருக்குது. ஸோ இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலையை செய்யக்கூடியதாக இருக்கிறது. ஸோ இப்போ வந்து மேலே வந்து எக்ஸாம்பிள் வந்து புழுவுக்காக வந்து ஸ்ப்ரே பண்ணுறாங்க அப்படின்னாக்கில் B Bt Bacillus thuringiensis, Beauveria bassiana. அதே வந்து சாறு உறிஞ்சுற பூச்சிக்கு வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னாக்கில் வெர்டிசிலியம் லக்கானி வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இதை வந்து விவசாயிகள் வந்து நம்ம தனித்தனியாக வந்து வாங்கிட்டு வருவாங்க. வாங்கிட்டு வந்துட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி ரொம்ப நேரம் வச்சிருந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதுனால என்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்கும் அப்படின்னாக்கல, அதில் இருக்கக்கூடிய கவுண்டிங்கினுடைய ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா அது வந்து ஒரு கல்ச்சர் மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து டைலூட் பண்ணி தான் நாம் வந்து ஸ்ப்ரே பண்ண போகிறோம். ஸோ டைலூட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒன்றோட ஒன்று சேர்க்கும்போது அதுக்கான நிறைய வந்து காம்படிஷன், அந்த காம்படிஷன் அதிகமாயிட்டு ஒன்றோட ஒன்று ஃபைட் பண்ணி நிறைய இது வந்து பார்த்திங்கன்னா பாதிப்புகள் உள்ளாகும். ஸோ அதனால் நீங்கள் அந்த தனித்தனியாக வாங்கிட்டு வர்றது அப்படியே தனித்தனியாக மிக்ஸ் பண்ணாமல், ஒவ்வொன்றோட ஒவ்வொன்று மிக்ஸ் பண்ணாமல் தனித்தனியாகவே டைலூட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுற போது அதை ட்ரம்மில் எடுத்து ஊற்றி, ஸ்ப்ரேயர் ட்ரம்மில் வந்து எடுத்து நீங்கள் எவ்வளோ தேவையோ அந்த குவான்டிட்டி எடுத்து அதில் ஊற்றி அப்புறமா தண்ணி மிக்ஸ் பண்ணி உடனே வந்து ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிச்சிருங்க. இன்கேஸ் நீங்கள் சொட்டு நீர் வழியாக கொடுக்குறீங்க அப்படின்னாலுமே அது தனித்தனியாகவே வந்து பார்த்தீங்கன்னா டைலூட் பண்ணி நீங்கள் ட்ரம் வென்சூர் வழியாக கொடுக்க ஆரம்பிங்க. அப்படி கொடுக்குற போது உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு தெரியும். என்னென்னா ஒவ்வொன்றோட ஒன்று சேர்க்கிற போது அது நிறைய காம்படிஷன் ஏற்பட்டு அது நிறைய அந்த மைக்ரோ ஆர்கனிசனுடைய கண்டாமினேஷன் வந்து அதிகமாயிரும். அப்போ வந்து அது எதுவுமே வந்து வேலை செய்யாமல் போயிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இண்டிவிஜுவலாகவே வந்து பயன்படுத்தும் போது நல்ல எஃபெக்டிவான ரிசல்ட் இருக்கும். அதே மாதிரி கெமிக்கல் கெமிக்கலோட நம்ம சேர்க்கிற போது இதனுடைய கண்டிப்பாக பாப்புலேஷன் வந்து குறைஞ்சிரும். டோட்டலாகவே வந்து பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ உங்களுக்கு சரியான ரிசல்ட் கொடுக்காது. இன்கேஸ் கெமிக்கல் ஃபங்கிசைடு ஏதாச்சும் இப்போ கீழே வந்து வேருக்கு சம்மந்தப்பட்ட ஃபங்கிசைடு எதனா கெமிக்கல் ஃபங்கிசைடு கொடுக்குறீங்க அப்படின்னாக்கல, அது கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன் ஆர் டூ டேஸ் கழித்து இந்த நுண்ணுயிர்களை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. அப்படி கொடுக்குற போது ரெண்டுமே நல்லா எஃபெக்டிவாக வேலை செய்யும். அது கொடுத்துட்டு நீங்கள் ஈவினிங் ஹவர்ஸ், மாலை ஹவர்ஸில் இதை வந்து நீங்கள் கொடுங்க. அப்படி கொடுக்குற போதும் நல்லாயிருக்கும். ஸோ எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கலோட இது சேர்த்து கொடுக்கக்கூடாது. கொடுக்குற போது வந்து கண்டிப்பாக இதில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் வந்து அழிய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த நுண்ணுயிர்களை வந்து பயன்படுத்தணும். மற்றதோட சேர்த்து நீங்கள் பயன்படுத்தும் போது அதனுடைய ரிசல்ட் வந்து நம்ம சரியாக வந்து பார்க்க முடியாது. சரிங்களா?